இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆன்லைன் மூலமா இந்த பைபிள் ஸ்டடியில இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆமென். வேதத்தை எடுத்துக்கொள்வோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய பத்தாவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று பத்து.
சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்கவும் வேண்டுமென்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்.
ம். சகோதரரே, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் சீர்பொருந்தி இருக்க வேண்டும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். பிரிவினைகள் இல்லாமல் இருங்கள். ஏக மனதும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் உங்களுக்குள்ள பிரிவினைகள் காணப்படாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். தொடர்பாக நாம் இதை தியானித்து வர கர்த்தர் கிருபை செய்கிறார். ஏன் இதை நாம் இவ்வளவு அதிக நேரம் எடுத்து இவ்வளவு நாட்கள் எடுத்து இதை இந்த ஒரு வசனத்தை நாம் மீண்டும் மீண்டும் தியானிக்கிறோம் என்றால், நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியம் தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்பும், சத்துருவின் கோட்டையை தளர்ந்து போக பண்ணும். தேவ பிள்ளைகளுடைய ஐக்கியம் என்பது தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்பும், சத்துருவின் கோட்டையை, சத்துருவின் சேனையை தளர்ந்து போக பண்ணும் அல்லது அதை தகர்த்து போட்டுவிடும். லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் அதுல எட்டாவது வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இருபத்தி ஆறு எட்டு. லேவியராகமம் இருபத்தி ஆறு எட்டு.
உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்துவார்கள், உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள்.
ம். உங்களில் ஐந்து பேர் நூறு பேரை துரத்து துரத்துவார்கள், உங்களில் நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவார்கள். அடுத்து வாசிங்க.
உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள்.
உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக, பாருங்கள், ஐந்து பேர் நூறு பேரை துரத்துறாங்க, நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துகிறார்கள். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக பட்டயத்தால் விழுவார்கள். ஐக்கியம் பலப்பட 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 சத்துரு பலவீனப்படுகிறான். இன்று இன்று நாம தியானிக்கிற காரியமே இதுதான். சத்துருவை பலவீனப்படுத்த சபையே நீ ஐக்கியத்தில் பலப்படு. உங்களில் ஐந்து பேர், நீங்க அஞ்சு பேர் ஒரு மனமா இருப்பீங்கன்னா நூறு பேரை உங்களால துரத்த முடியும். நூறு பேர் ஒரு மனமா இருப்பீங்கன்னா பதினாயிரம் பேரை உங்களால துரத்த முடியும்.
பிரிவினைகள் இல்லாமல் இருங்கள். சபைகளுக்குள்ளே பிரிவினை உண்டாகுமேயானால் சத்துருவின் கோட்டை உறுதிப்படும், சத்துருவின் சேனை பலப்படும், சத்துருவின் கரம் பலப்படும். சத்துருவின் கரத்தை தளர பண்ணுவதற்கே தேவன் சபையை ஸ்தாபித்திருக்கிறார். பாதாளத்தின் வாசல்கள் இதை மேற்கொள்ளாது என்று கர்த்தர் சொன்னார். பேதுருவினிடத்தில் என்ன சொன்னார்? இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் இதை மேற்கொள்ளாது. அப்படின்னு என்ன அர்த்தம்? சபைக்கு சபையை பாதாளத்தின் வாசல்களை வீழ்த்தும்படியாய், பாதாளத்துக்கு விரோதமாய் யுத்தம் செய்யும்படியாய் தேவன் ஏற்படுத்தினதுதான் சபை. ரட்சிக்கப்பட்டவர்களை தேவன் சபையில எதற்கு சேர்க்கிறார்? சபையில இந்த ஐக்கியத்தில் எதற்கு கொண்டு வருகிறார்? இனி இவர்களுக்கு விரோதமாய் சத்துரு எழும்பும் போது சபையானது ஒருமித்து நின்று, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக, ஐந்து பேர் நூறு பேரை, நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்துவது போல சபையானது ஒருமித்து நின்று இந்த பாதாளத்தின் வாசல்கள் ஒரு ஆத்மாவையும் மேற்கொள்ளாதபடிக்கு அதை வீழ்த்த வேண்டும், அதற்கு விரோதமாய் யுத்தம் செய்ய வேண்டும் என்பதற்காக தேவன் சபையை ஸ்தாபித்திருக்கிறார். ரட்சிக்கப்பட்டவர்களை சபையிலே சேர்க்கிறார், சபையிலே சேர்க்கிறார். ஆமென். சபையின் தலைவர் கிறிஸ்து. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு எழுதுகிறார், நீங்கள் பிரிவினைகள் இல்லாமல் ஏக மனமும் ஏக யோசனையும் உள்ளவர்களாய் இருங்கள். உங்களுக்குள்ள பிரிவினை காணப்படவே கூடாது. ஏக மனமும் ஏக யோசனையும் உள்ளவர்களாயிருங்கள். ஏசாயா பதினொன்றாவது அதிகாரம் பன்னிரண்டு முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்களை பாருங்கள். ஏசாயா பதினொன்றாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினான்கு வரை உள்ள வசனங்கள் வாசியுங்கள்.
ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி,
ஜாதிகளுக்கு ஒரு கொடியை ஏற்றி,
இஸ்ரவேலில் துரத்துண்டவர்களை சேர்த்து, யூதாவில் சிதறடிக்கப்பட்டவர்களை பூமியின் நான்கு திசைகளிலும் இருந்து கூட்டுவார்.
ம் ம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்டிருப்பதை குறித்ததான தீர்க்க தரிசன வார்த்தை. கிறிஸ்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது, மகிமைப்பட்டிருக்கும் போது கர்த்தர் எல்லாரையும் சேர்க்கிறாராம். இனி பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க.
எப்பிராயீமின் பொறாமை நீங்கும்,
எப்பிராயீமின் பொறாமை நீங்கும்,
யூதாவின் சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்கள்.
யூதாவின் சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்கள்.
எப்பிராயீம் யூதாவின் மேல்,
எப்பிராயீம் யூதாவின் மேல் பொறாமையாயிரான்.
யூதா எப்பிராயீமை
யூதா எப்பிராயீமை துன்பப்படுத்தான். பாருங்கள், ஜாதிகளுக்கு ஒரு கொடி ஏற்றுகிறார், எல்லாரையும் சேர்க்கிறார். சேர்க்கப்பட்டவர்களுக்குள்ள என்ன காணப்படக்கூடாது தெரியுமா? பொறாமை காணப்படக்கூடாது. யூதா எப்பிராயீமை துன்பப்படுத்தான். அப்போ இந்த பிரிவினை, இந்த வேதனை உண்டாக்குற காரியங்கள் சபைகளுக்குள்ளே காணப்படக்கூடாது. அப்ப இந்த ஒரு ஐக்கியம், இந்த ஒரு நிலையில சபை காணப்படுமையானால் பதினான்காவது வசனத்தை பாருங்கள். அவர்கள் இருவரும் ஏகமாய் கூடி அந்த பன்னிரண்டு, பதிமூன்று, பதினான்கு வசனங்கள், பதி பன்னிரெண்டாவது வசனத்திலே சபை கூட்டி சேர்க்கப்படுகிறது. பதிமூன்றாவது வசனத்தில் அவர்களுக்குள்ளே பொறாமை நீங்குகிறது. எப்ராஹிம் யூதாவின் மேல் பொறாமையாயிரான், யூதா எப்ராஹிமை துன்பப்படுத்தான். அவர்கள்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, இசைந்து இருக்கிறாங்க, ஐக்கியமுள்ளவர்களா இருக்கிறாங்க. இப்படி காணப்படுகிறதுனால பதினான்காவது வசனம், அவர்கள் இருவரும் ஏகமாய் கூடி மேற்கே இருக்கிற பெலிஸ்தருடைய எல்லைகளின் மேல் பாய்ந்து கீழ்த்திசையாரை கொள்ளையிட்டு ஏதோமின் மேலும் மோவாபின் மேலும் கை போடுவார்கள். அம்மோன் புத்திரர் அவர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். பார்த்தீர்களா? எப்ராஹிமும் யூதாவும் ஒன்று சேரும்போது சத்துருக்கள் எல்லைகளை சபை சுதந்தரிக்கிறது. அம்மோன் புத்திரர் அவர்களுக்கு கீழ்ப்படிவார்கள். நல்ல கவனமா கேட்கணும். இந்த கடைசி நாட்களிலே பாதாளத்தின் வாசலை ஜெயிக்கும்படி கர்த்தர் சபையை வைத்திருக்கிறார். ரோமர் பதினாறு கடைசியில் என்ன எழுதி எழுதப்பட்டிருக்கிறது? சமாதானத்தின் தேவன் தாமே சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுகிறார். அவர் அவனை ஜெயித்தது போல சபை பிசாசை ஜெயிக்க வேண்டும். இதற்கு என்ன தேவை? பிரிவினை இல்லாம ஏக மனதும் ஏக யோசனை உள்ளவர்களாய். என்ன, நான் வந்து சேரவில்லை சபையில, கர்த்தர் என்னை சபையில கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். இந்த ஒரு உணர்வோடு, இந்த ஒரு நிச்சயத்தோடு நாம் காணப்பட வேண்டும். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இப்படி ஒரு வார்த்தை சொல்லுவார். மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனம்.
இயேசு அவர்கள் சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, தனக்குத்தானே விரோதமாய்
சிந்தனைகளை அறிந்து அவர்களை நோக்கி, நல்ல கவனமா கேட்கணும், தனக்கு தானே விரோதமாக பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும்.
எந்த ஜ பாழாய் போகும். தனக்குத்தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற
தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது.
எந்த வீடும் நிலை நிற்க மாட்டாது.
தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்கு தானே தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த பட்டணமும் நிலை நிற்காது, எந்த வீடும் நிலை நிற்காது. புரியும்படி சொல்லணும், ஒரு வீடு ஒரு வீடு என்று சொல்லும்போது, ஒரு குடும்பம் என்று சொல்லும்போது புருஷன், மனைவி, பிள்ளைகள். இந்த புருஷன் மனைவி பிரிந்திருப்பார்கள் ஆனால் அவர்களுக்குள்ளே பிரிவினைகள் காணப்படும். ஆனால் அந்த வீடு நிலை நிற்காது. அது தொடருமையானால் அந்த குடும்பம் சின்ன பின்னமாகிவிடும். நான்கு பேர் இருப்பார்கள், நாலு பேரும் நாலு திசையை நோக்கி செல்வார்கள். இதுதான் தேசத்தில் அநேக இடங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அநேக காரியங்களை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம், அறிகிறோம். தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த ராஜ்யமும் பாழாய் போகும். தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த வீடும் நிலை நிற்காது. அப்ப நல்ல கவனமா கேளுங்க, தேவன் ஸ்தாபித்த சபை நிலை நிற்க வேண்டுமானால் நமக்குள்ளே பிரிவினை காணப்படக்கூடாது.
பவுலை சேர்ந்தவன் உண்டோ, அப்பல்லோவை சேர்ந்தவன் உண்டோ, கேபாவை சேர்ந்தவன் உண்டோ, கிறிஸ்துவை சேர்ந்தவன் உண்டோ, இப்படி பிரிந்திருப்போமே ஆனால் சபையால் நிலை நிற்க முடியாது. அப்ப பிசாசுக்கு நல்லா தெரியும், இவங்க ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா இவங்களை மேற்கொள்ள முடியாது. எனவே என்ன செய்யணும்? அவன் தந்திரம் உள்ளவன், எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி கொண்டிருக்கிறான். அப்பொழுது அவன் என்ன செய்கிறான்? சபைகளுக்குள்ளே பிரிவினையை விதைக்கும்படிக்கு அவன் ஏஜென்ட்டுகளை தேடிக்கொண்டிருக்கிறான். ஏஜென்ட்டுகளை தேடிக்கொண்டிருக்கிறான். யார் வீக்கா இருக்கிறாங்க, யார் கொஞ்சம் மாம்சீகத்துக்கு உட்பட்டு வராங்க, யார் நம்ம பக்கமா டேர்ன் பண்றாங்க, அவங்கள பிடிக்கிறதுக்கு மூன்றரை வருஷம் காத்திருந்து பன்னிரண்டு சீஷர்களில் யூதாசை பிசாசானவன் பிடித்தது போல சபையிலே இப்படிப்பட்ட பிரிவினைகளை விதைக்கும்படிக்கு அவன் சில யூதாசுகளை தேடிக்கொண்டிருக்கிறான். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள். தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த வீடும் பாழாய் போகுமா? தனக்கு தானே விரோதமாய் பிரிந்திருக்கிற எந்த வீடும் நிலை நிற்காதான். கர்த்தருடைய வருகை மட்டும் சபை நிலை நிற்க வேண்டுமானால், சபை ஜெயிக்க வேண்டுமானால், சபையே, சபை என்பது கட்டிடமல்ல, அதற்குள்ளே தேவன் சுய இரத்தத்தினால் சம்பாதித்து சேர்த்த ஆத்துமாக்கள், விசுவாசிகள். நமக்குள்ளே இப்படிப்பட்ட பிரிவினைகள் விதைக்கப்பட நாம் இடம் கொடாதபடிக்கு எச்சரிக்கையாக இருப்போம். நல்ல கவனமா கேளுங்க. மூன்று வருஷத்துல முதல்ல சாத்தான் யாரை கண் வைத்தான்? யூதாசையா? நிச்சயமா இல்ல. முதல்ல யாரை கை வைத்தான்? சீஷர்களில் முதன்மையானவன் என்று எண்ணப்பட்ட, என்று அழைக்கப்பட்ட பேதுருவை தான் கண் வைத்தான். ஆண்டவர் வான் பண்ணார், எனக்கு பின்னாக போ சாத்தானேன்னு சொல்லிட்டார். அதோட பேதுரு கிட்ட நெருங்க முடியவில்லை. பேதுரு கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுத்தான். அதுக்கப்புறம் பார்த்தான், பேதுருட்ட முடியல, வேற யாரை கை வைக்கலாம்? சுத்தி சுத்தி பார்க்கிறான், யூதாசை கை வைக்கிறான். யூதாசுக்கும் தேவன் ஆரம்பத்திலேருந்தே warning கொடுத்துட்டே இருந்தார். யோவான் ஆறாவது அதிகாரத்துல சொல்லியிருப்பார், ஏற்கனவே எச்சரிக்கிறார். பந்தியில் இருக்கும் போதும் எச்சரித்தார். காட்டி கொடுக்க வரும்போது அவர் திரும்பவும் பேசுகிறார், சிநேகிதனேன்னு கூப்பிடுறார். அப்ப கூட அவனுக்கு அந்த கிருபை வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவன் அதை அசட்டை பண்ணி விட்டான். பிசாசு அவனை மேற்கொண்டான். கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. நல்ல கவனமா கேளுங்க. பிசாசானவன் என்ன பார்ப்பான் அப்படின்னா, சபை ஐக்கியமா, சின்ன வயசுல கதையெல்லாம் படிச்சிருப்போம்ல, சிறு சின்ன வயசுல ஸ்கூல்ல சொல்லி தந்த கதைகளில் ஒன்று என்ன? ஒரு மாடு தனியா நிற்கும், அப்பொழுது ஒரு சிங்கம் வந்து அதை பிடிக்க வரும், எளிதில் பிடித்து விடும்.
மீண்டும் அந்த அந்த ஸ்டோரி அடுத்து போகும்போது இந்த மாடு எல்லாம் கூட்டமாக நிற்கும். கூட்டமாக நிற்கிற இடத்துல சிங்கம் வரும்போது அந்த அது கூட்டமாக எதிர்கொள்ளும். எதிர்கொள்ளும் போது சிங்கத்தால் அதை மேற்கொள்ள முடியாது, சிங்கம் ஓடிவிடும். இந்த கதையை சின்ன வயசுல நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. சின்ன வயசுலேயே அந்த காலத்தில் ஸ்கூல்ல எல்லாம் இந்த ஃபெலோஷிப்பை குறித்து தானே இது ஒரு அழகான ஸ்டோரி. இதே தான் வேதம் சொல்லுகிறது. ஐந்து பேர் நூறு பேரை துரத்த முடியும், நூறு பேர் பதினாயிரம் பேரை துரத்த முடியும். சத்துருவை பலவீனப்படுத்து, பாதாளத்தை பலவீனப்படுத்து. பாதாளம் சபையே, சபையே நீ பலப்பட பலப்பட பாதாளம் பலவீனப்படும். பாதாளத்தால் சபையை மேற்கொள்ள முடியாது. இதை அறிந்துதான் பிசாசானவன் என்ன செய்கிறான், சபைகளுக்குள்ளே எப்படியாகிலும் பிரிவினையை கொண்டு வர வேண்டும் என்று அவன் துடித்துக் கொண்டிருக்கிறான்.